திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறதாக மாநில சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. அந்த வகையிலே நடப்பாண்டிலே மாத்திரம் சுமார் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இருபத்தி எட்டு பேர் அதனால் ஏற்படுகிற ராபிஸ் தொற்று நோயினால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த பாதிப்பிலிருந்து நம்முடைய தமிழகம் மீட்கப்பட வேண்டும். இன்றைக்கு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் தெருவிலே பாதுகாப்பாக செல்ல முடியாத சூழ்நிலை இந்த நாய்க்கடி சம்பவங்களால் ஏற்படுகிறது, தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு நம்முடைய தமிழகத்திலிருந்து அரசாங்கம் சார்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு வகையிலே தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள்ளாக ஒவ்வொருவரும், நாய் வளர்க்கிறவர்கள் ஒவ்வொருவரும் அதற்கான உரிமத்தை பெற வேண்டும், அல்லாவிட்டால் அபராதம் செலுத்த வேண்டியது வரும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இப்படி பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தாலும் இப்படிப்பட்ட நாய்க்கடியிலிருந்து குழந்தைகள் குறிப்பாக பாதுகாக்கப்படுவது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். ஏனென்றால் குழந்தைகள் தான் இதில் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ராபிஸ் தொற்று நோய் என்பது ஒரு கொடூரமான நோய். இந்த நோயிலே பாதிக்கப்பட்டு ஒரு பத்திலிருந்து பனிரெண்டு வயது நிரம்பிய ஒரு சிறுமி ஆஹ் அந்த கொடூரமான வேதனையிலே எப்படி நாய் குரைக்குமோ அதே போல கடைசி நேரத்திலே அந்த கொடூரமான வேதனையில் அவர்கள் உயிர் துடிதுடித்து மரிப்பதை நான் வீடியோ காணொலியிலே நான் பார்த்தேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவ்வளோ வேதனையாக இருந்தது. இப்படிப்பட்ட ராபிஸ் தொற்று நோய் எந்த குழந்தைகளையும் பாதிக்கக்கூடாது, எந்த ஒரு மக்களையும் பாதிக்கக்கூடாது. கர்த்தர் மனமிறங்கி இப்படிப்பட்ட நாய்க்கடியை தேசத்திலே, நம்முடைய தமிழகத்திலே அதிகரிக்க போராடுகிற சத்ருவின் தந்திரங்கள் முறிக்கப்பட, அது நிமித்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய, எந்த விதத்திலும் இந்த ராபிஸ் தொற்று நோய் தொடர்ந்து உயிரிழப்பை ஏற்படுத்தாதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, எங்களுடைய மாநில சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிற அறிவிப்பின்படி ஆண்டவர் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் இந்த வருஷத்தில் மாத்திரம் தமிழகத்திலே நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அது மட்டுமல்ல, அதனால் உண்டாகிற ராபிஸ் தொற்று நோயினாலே ஆண்டவரே தகப்பனை உயிரிழந்தவர்கள் இருபத்தி எட்டு பேர் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே தேவரீர் மனமிறங்கி ஆண்டவரே எங்களுடைய அரசாங்கம் எடுக்கிற ஒவ்வொரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்க ஜெபிக்கிறோம். மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஜெபிக்கிறோம். வீடுகளிலே நாய்கள் வளர்க்கும் போதும் கூட அவைகளும் தாக்கி பலர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்து ஆண்டவரே தகப்பனை இப்படிப்பட்ட பாதிப்பிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இவைகளை உண்டாக்க போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட, ஹல்லேலூயா, எல்லா பேலேத்தின் ஆவிகளும் கட்டப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே என் ஜனங்கள் ஆண்டவரே பாதிக்கப்படாதிருக்க பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இது நிமித்தமாக உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தமிழகத்தை ஆண்டவரே உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். குறிப்பாக குழந்தைகள் இதனால் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.